வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதலை தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இன்றைய நாள் நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அல் மாஇதாவின் 8வது வசனம். அல் குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், வல யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. எந்த சமுதாயத்தின் மீது நீங்கள் வெறுப்பு கொண்டிருக்கிறீர்களோ அந்த வெறுப்பு உங்களை அவர்களிடத்திலே நீதமாக நடந்து கொள்வதை விட்டும் உங்களை தடுத்து விட வேண்டாம். உங்களுடைய வெறுப்பு யாரோ ஒருவரின் மீது இருக்கிறது, அந்த வெறுப்பின் காரணமாக அவங்களிடத்திலே நீங்கள் நீதமாக நடக்கிறதை விட்டு அது உங்களை தடுத்துடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, உச்சகட்டமான பிரிவும் உச்சகட்டமான பிரியமும் உச்சகட்டமான வெறுப்பும் இந்த ரெண்டுமே நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரும். யூசுப் என்கின்ற நபி திருக்குரானில் அழகிய சரிதை என்கின்ற பேரிலே அல்லாஹ் ஒரு தனி அத்தியாயமாக யூசுப் நபியினுடைய செய்திகளை பேசுகிறான். நிச்சயம் நாம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய அத்தியாயம் அது. அவ்வளவு தகவல்களை தாங்கி நிற்கக்கூடிய அத்தியாயம் அது. அந்த யூசுப் நபி இந்த ரெண்டின் மூலமாகவும் சோதிக்கப்பட்டார்கள். உச்சகட்டமான வெறுப்பு, அந்த உச்சகட்டமான வெறுப்பு தான் அவர்களை கிணற்றில் தூக்கி தள்ள வைத்தது. சகோதரர்களுக்கு அவரின் மீது இருந்த வெறுப்பு இல்லையா? அதே போன்று உச்சகட்டமான பிரியம் அவரை சிறையில் தூக்கி அடைத்தது. அந்த எகிப்து தேசத்தினுடைய அந்த பெண்மணி, அந்த அரச பரம்பரையினுடைய அந்த பெண்மணி அரசியாக இருந்தவர், இவரின் மீது வைத்த உச்சகட்டமான பிரியம்தான் இவருக்கு சிறையை வாங்கி தந்தது. அப்போ ஒருவரின் மீது உச்சகட்டமான பிரியம் வைப்பதும் அழிவை தரும், உச்சகட்டமான வெறுப்பை வைப்பதும் அழிவை தரும். நீங்கள் வெறுப்பை வைத்திருக்கிறீர்கள் என்பதனாலே அவர் செய்யக்கூடிய எல்லாவற்றையுமே நீங்கள் குறை கண்ணோடு பார்க்க வேண்டாம். நீங்கள் ஒருவரின் மீது உச்சகட்டமான பிரியம் வைத்திருக்கிறீர்கள் என்பதனாலே அவர் செய்யக்கூடிய தப்பையும் நீங்கள் நியாயப்படுத்த வேண்டாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், இறை தூதர் அவர்களே, அசபியத் குலப்பெருமை என்றால் என்ன? குலப்பெருமை என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எந்த குலத்தை குடும்பத்தை சேர்ந்திருக்கிறீர்களோ அந்த குடும்பத்தின் மீது பிரியமாக பாசமாக அவர்களின் மீது அக்கறையாக இருப்பது, அதற்காக வேண்டி பல முயற்சிகளை பல நலவுகளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, இதுவெல்லாம் குலப்பெருமை கிடையாது. மாறாக அவங்க தப்பு செஞ்சாலும் அதை நீங்க ஆதரித்தீங்கன்னா அதுதான் பெருமை, குலப்பெருமைன்னாங்க. அவங்க தப்பு செய்கிறாங்க, அவங்க அநியாயம் செய்கிறாங்க, அவங்க உள்ளபடியே நேர்மைக்கு மாற்றமாக நடந்துக்கிறாங்க, ஆனாலும் அதையும் சப்ப கட்டி கட்டி நீங்க ஆதரிச்சு பேசுனீங்கன்னா அதுதான் குலப்பெருமைன்னாங்க ஹஸரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பதான் நான் சொன்னேன், ஒருவரின் மீது அல்லது ஒரு சமூகத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு அவர்கள் செய்யக்கூடிய தவறையும் ஆதரிக்க வைக்கக்கூடாது. ஒருவரின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய வெறுப்பு அவர்கள் செய்யக்கூடிய நல்லதையும் நிராகரிக்க வைக்கக்கூடாது. இதை தான் நமக்கு இந்த வசனம் சொல்லித் தருகிறது. ஒருவரின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, அதனாலே அவர்களுக்கு நேர் எதிராக நீதத்தை விட்டு மாறி அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உங்களுக்கு இந்த வசனம் உணர்த்தி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ளே வெற்றி வாகை சூடி வந்தார்கள். மக்கத்து மக்கள் எல்லாம் என்ன செய்ய போகிறாரோ முஹம்மத், எவ்வளவு பெரிய அநியாயம் செய்திருக்கிறோம், அவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்டிருந்த இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லையே என்ற பதட்டத்தையும் ஒரு மிகப்பெரிய அச்சத்திலும் இருந்த சமயத்திலே அங்கே அந்த மக்களின் மூலமாக, மக்கத்து மக்களின் மூலமாக பல இன்னல்களுக்கு ஆளான, கடுமையான துயரங்களுக்கு ஆட்பட்ட நபித்தோழர்களில் ஒருவர் இப்படி ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை தெரியுமா? இன்றைய நாள் பழி தீர்க்கப்படக்கூடிய நாள், இன்றைய நாள் நீங்கள் செய்ததற்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய நாள் என்று சொன்னார். உடனேயே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை வாபஸ் பெற்றார்கள். மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் கேட்கும் விதத்திலே பதில் சொன்னார்கள். இன்றைய நாள் பழி தீர்க்கப்படக்கூடிய நாள் அல்ல, இன்றைய நாள் கருணை காட்டக்கூடிய நாள், இன்றைய நாள் அன்பை பரிமாறக்கூடிய நாள், இன்றைய நாள் ஆறுதலை தரக்கூடிய நாள் என்று சொன்னார்கள். உள்ளபடியே அவர்கள் செய்தது, அந்த மக்கா மக்கள் செய்தது, முஸ்லிம்களுக்கு இழைத்தது சொல்லில் அடங்காத கொடுமைகள், வார்த்தைகளால் வடித்து முடியாத அளவிற்கு உண்டான ரணங்கள், வேதனைகள் தான். ஆனாலும் கூட அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்களிடத்திலே அநியாயமாக நடந்து கொள்வதை தூண்டவில்லை. இதைதான் இந்த அருள் வசனம் சொல்லுகிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் ஒருவரை வெறுக்கிறீர்கள் என்பதினாலே அவர்களிடத்திலே முறை தவறி நடந்து விடாதீர்கள், அவர்களிடத்திலே முறை தவறி பேசிவிடாதீர்கள், அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் உதாசீனப்படுத்தாதீர்கள். நீங்கள் ஒருவரை விரும்புகிறீர்கள் என்பதினாலே அவர் செய்யக்கூடிய எல்லாத்தையும் நியாயப்படுத்தவும் செய்யாதீங்க. அங்க சில தப்பு நடக்கலாம், சர்வசாதாரணமாக சில இந்த நடப்புக்கு மாற்றமாக நடந்து கொள்ளலாம். அதை நீங்க ஆதரிச்சுட்டு உட்காராதீங்க. ரெண்டுமே தப்பு என்பதை இந்த அருள் வசனம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. உலகத்தின் நடப்பு என்ன? இன்னைக்கு நம்ம யாரை பிரியப்படுறோமோ அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம ஏற்றுக்கிறோம், அக்செப்டட். ஆனா நமக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க என்ன செஞ்சாலும் குறை இல்லையா? மாமியார் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டி என்று ஒரு பழமொழி இருக்கிறது தெரியுமா? மாமியாங்க ஒரு பாத்திரம், ஒரு பானை எடுத்து உடைச்சு பிடிச்சுன்னா அது மண் சட்டியாம், போயிட்டு போடு மண்ணு சட்டி தானம்மா அப்படின்னு விட்டுருவாங்க. அதே அந்த வீட்டுக்கு குடிபுகுந்து வந்த அந்த வீட்டினுடைய மருமகளாக வந்திருக்கக்கூடிய பெண்மணி, அதாவது மாமியா மருமகளுக்கும் பல்வேறு சமயங்களிலே முட்டிக்குது மோதிக்குது பார்க்க தானே செய்கிறோம். அதே மருமகள் அந்த மண் சட்டியை எடுத்து கீழே போட்டு உடைத்து விட்டால், என்ன இப்படி காரியம் பண்ணிட்ட, அது பொன்னை விட மேலானதாச்சே, இப்படி உடைச்சிருக்கலாமா என்று குறை கண்ணோடு பார்க்கக்கூடியவர்கள் உண்டு என்பதை சொல்லும் விஷயம்தான் இது. எனவே வெறுப்பு ஒருவரின் மீது இருக்கிறது என்றால் அந்த வெறுப்பே அவருக்கு நேர் எதிராக அவருக்கு அநியாயம் செய்ய ஒரு பொழுதும் தூண்டிவிடக்கூடாது. இதைதான் இந்த அருள் வசனம் அழகாக நமக்கு வழிகாட்டுகிறது. வல்ல இறைவன் பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.